எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டிற்கான தமிழ் மாதமான ஆடி மாதம் பிறக்கக்கூடிய அந்த நேரத்திலே, அதாவது ஆடி 1 என்று சொல்லக்கூடிய அந்த திருநாளிலே நாம் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் நீங்கள் செய்வதின் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார கஷ்டம், பண கஷ்டம், வியாபார நஷ்டம், தொழில் தடை, திருமண தடை என்று அனைத்து விதமான தடைகளும், அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய அத்துணையும் நீங்கி உங்களுடைய வீட்டிலே நேர்மறை ஆற்றல்கள், அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன் பெருகி உங்கள் இல்லத்திற்கும் உங்களுக்கும் சுபிக்ஷம் மேலோங்கும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாருங்கள். இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க ஸ்க்ரீனில். இது பேர் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை என்று சொல்லுவோம், பிரியாணி இலை என்றும் சிலர் சொல்லுவாங்க. இந்த இலை அதீத பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கிற ஒரு அற்புதமான மூலிகை என்று எத்தனை பேர்த்துக்கு தெரியும். இந்த பிரிஞ்சி இலையை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆடி 1 நாள் அன்னைக்கு ஒரே ஒரு பிரிஞ்சி இலையை எடுத்துக்கோங்க, கையில் வச்சுக்கோங்க. கையை மூடிட்டு உங்களோட கண்ணை மூடிட்டு மகாலட்சுமி கிட்ட வேண்டிட்டு ஒரு விளக்கில் நெய் ஊற்றிட்டு திரி போட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு அந்த நெருப்பில் இந்த பிரிஞ்சி இலையை காட்டிட்டு எரிச்சிட்டு பிறகு அணைத்து விடுங்கள். அந்த புகை உங்களுடைய இல்லம் முழுவதும் பரவட்டும். அல்லது தொழில் ஸ்தாபனம், வியாபார ஸ்தாபனம் ஆகிய இடங்களாக இருந்தாலும் அந்த இடத்திலும் இதை செய்யலாம். இப்படி அந்த இலையை நெருப்பில் காட்டி அணைத்து அந்த புகையை நீங்கள் இல்லம் முழுவதும் அல்லது வியாபார ஸ்தலம் முழுவதும் பரவ விட்டீர்கள் என்று சொன்னால், இந்த பிரிஞ்சி இலை புகையாகப்பட்டது பரவினது என்று சொன்னால் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் முற்றிலுமா நீங்கும். இப்படி ஒரு இல்லத்திலே இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் முழுவதுமாக நீங்கிவிட்டது என்றாலே அந்த வீட்டில் சுபிக்ஷம் மேலோங்கும், தனலாபம் கிடைக்கும். வீட்டில் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இருக்கக்கூடிய அத்தனை விதமான துர்சக்திகளும் வெளியேறுவதை உங்களால் பார்க்க முடியும். இதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க, செய்து பயனினை அடையுங்க. இந்த பிரிஞ்சி இலை நாம் இன்னொரு விதத்திலும் பயன்படுத்தலாம். அந்த இலையில சிகப்பு பேனாவில் நம்மளுக்கு தேவையான விஷயத்தை எழுதி அதை அப்போ எனக்கு வீடு வாங்கணும்னா வீடு வாங்க வேண்டும் அப்படின்னா அந்த பிரிஞ்சி இலையில சென்டரில் எழுதி அந்த பிரிஞ்சி இலையை உங்களோட கையில் வச்சுட்டு கையை மூடிட்டு ஒரு 10-15 நிமிஷம் அதை தியானம் பண்ணிட்டு பிறகு அந்த பிரிஞ்சி இலையை இதே மாதிரி ஒரு விளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் போட்டு அந்த தீபத்தில் இந்த பிரிஞ்சி இலையை நெருப்பிட்டு கொளுத்தி அந்த புகையை பரவ வைக்கலாம். இந்த ரெண்டு முறைகளில் பரவ வைக்கலாம். இந்த ரெண்டு முறையுமே கைகண்ட அனுபவ முறை, நல்ல முறையில் உங்களுக்கு சிறந்த பலனினை கொடுக்கக்கூடிய முறையாக அமையும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை ஆடி 1 திருநாள் அன்று செய்து பயனினை அடைய வேண்டுமா கேட்டுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.